Om Sri Sairam. Sai சகோதரர்கள், சாய் சகோதரிகள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஷிரடி சாய்பாபா, பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கூறும் அருள் உரை. இன்று நமது நாடுகளும் உலகமும் முன்னேற என்ன தேவை? இன்று நாம் இந்தியாவின் சுதந்திர தினத்தை அனுசரிக்கும் போது பகவான் அன்புடனும் அழுத்தமாகவும் நமக்கு நினைவு ஊட்டுகிறார். ஒன்றாக செல்வோம், ஒன்றாக வளர்வோம், ஒன்றாக சம்பாதித்து அறிவை வளர்ப்போம், ஒற்றுமையாக வாழ்வோம். பாரதம் எப்போதும் சிறந்த மனிதர்களை, புத்திசாலிகள், தைரியம், வீரம், அர்ப்பணிப்பு, வலிமை மற்றும் நல்லொழுக்கமுள்ளவர்களை உருவாக்கியது. ஆனாலும் நாம் வெளிநாட்டவர்களால் கைப்பற்றப்பட்டோம். ஏன் என்றால் ஒற்றுமை இல்லை. இந்த காரணத்துக்காக பாரதம் படையெடுப்பாளர்களின் கைகளில் அடிமைத்தனத்துக்கு சொல்லானோம். அநீதியை அனுபவித்து மாணவர்கள் ஒற்றுமையை வளர்க்க வேண்டும். நாட்டின் நற்பெயரும் எதிர்காலம் செழிப்பும் மாணவர்களின் கையில் தங்கியுள்ளது. உங்கள் நடத்தை சரியானது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பாரதத்தின் வருங்கால தலைவர்கள் அனைவரும் இன்றைய மாணவர்களுக்கிடையே உள்ளன. சீக்கிரமே தொடங்குங்கள். மெதுவாக ஓட்டவும் பாதுகாப்பாக அடையவும் உங்கள் மாணவர் நாட்களில் தொடங்கி நாட்டின் நலனை உங்கள் இதயத்தில் முதன்மை இலக்காக பதியுங்கள். மாணவர்கள் செயல்களில் ஈடுபடும் மனிதர்களாக சமுதாயத்தில் நுழைய வேண்டும். தன்னம்பிக்கையுடன் தன்னலமற்ற முயற்சிகளில் வெற்றி பெற வேண்டும். பாரத அன்னைக்கு மிகவும் அவசியமானது. இன்று மக்கள் பல்வேறு அளவுகோலின் அடிப்படையில் சமூகத்தின் புதிய வடிவங்களை ஆதரிக்கின்ற நல்லொழுக்கமுள்ள சிறுவர் சிறுமிகள் மட்டும் போதும். நல்லொழுக்கமுள்ள இளைஞர்களால் தான் நாடு முன்னேற முடியும். ஜெய்ஹிந்த். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.